மக்களே வணக்கம். இன்றைக்கி இந்த பசலைக்கீரையை பற்றி எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயங்களை நான் சொல்கிறேன். இது வந்து பசங்க எங்கள் வீட்டில் வளர்கிற தோட்டத்தில் வளர்கிற கீரைங்க இது. இது நான் அடிக்கடிக்கு எடுத்து சமைப்பேன் நான். ஆனால் இதில் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மருத்துவ குணங்கள்லாம் என்னன்னு சொல்கிறேன். முதல்ல இந்த கீரையோட பேர் வந்து சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. பச்சை பசலைன்னு ஒன்று இருக்குது, கொடி பசலைன்னு ஒன்று இருக்குது. இது வந்து குத்து பசலைன்னு சொல்லுவாங்க. சிலோன் பசலை, பச்சை பசலை அப்படின்னு பல பேர்கள் இருக்குது. இது வந்து காம்பு வச்சாலுமே வளர்ந்துருங்க. பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து அந்த இதுக்கு மேலே வந்து ஒரு பிங்க் கலரில் ஒரு பூ வரும். அது வந்து அதுலேருந்து விதை உழுந்து அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக வந்துருங்க. நிறைய ஒன்று ஒரு கிளை வச்சா போதும், நிறைய அங்கங்கே வந்துடும். இதில் வந்து புரோட்டீன், ஃபைபர் இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இந்த சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது சூட்டை தணிக்கும். இது நீர்க்கடுப்பு இருக்கிறவங்க வந்து இந்த கீரையை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்குது இதில் வந்து. பிபி சுகருக்கும் ரொம்ப நல்லதுங்க. மூட்டு வலி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க இது தாராளமாக. இங்கே பாருங்கள், ஒரு மரவட்டை ஒன்று போகுது. இந்த மரவட்டை சுத்தமான இடத்துல தான் அந்த மரவட்டை பூ செடி, மரவட்டை பூச்சின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து சுத்தமான இடத்துல தான் இந்த பூச்சி இருக்கும். பாருங்கள் எப்படி போகிறாரு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. கொடி பசலைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது சிகப்புலேயும் வருது, பச்சையிலேயும் வருது. அதுவும் நல்லாயிருக்கும். வந்து நம்ம வந்து அதை பருப்பு போட்டு வந்து கடையலாம், பொரியலாம். நான் இன்றைக்கி சட்னி பண்ணியிருக்கேன். இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கீரையில் வந்து சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் போய் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மூலிகைங்கள்லாம் இந்த மறக்கப்பட்ட மூலிகைங்க. இதெல்லாம் வந்து குப்பை செடி மாதிரி அங்கங்கே வளரும் கிராமங்களில். ஆனால் அவங்க நல்லா செய்வாங்க. நம்ம சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரையோட மகத்துவம்லாம் தெரியாது. பசலைன்னா வந்து அந்த சிகப்பு பசலை, பச்சை பசலைன்னு சொல்லுவாங்க. இல்லை மார்க்கெட்டில் வந்து கட்டாக விற்பாங்க. அந்த கட்டு தான் வாங்கி செய்வாங்க. ஒரு பெருசாக வெத்தலை மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் ரொம்ப அதிகம் இருக்குங்க. இதில் குழந்த இந்த அணுக்கள் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக வந்து குழந்த பாக்கியம் ரொம்ப தள்ளி போகிறவங்களாம் வந்து இதை அடிக்கடிக்கு வந்து உணவில் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஆனால் பசலைக்கீரையான்னு பார்த்து சாப்பிடுங்க. இதில் வந்து பூ மாதிரி வரும், பூ பிங்க் கலரில் பூ மாதிரி வரும். பார்த்து பசலைக்கீரையான்னு சொல்லிட்டு பார்த்து சாப்பிடுங்க. இதில் காம்பு ஒரு கிள்ளி தொட்டியில் வச்சாலுமே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும், நிறைய வர ஆரம்பிச்சிடும். நம்ம அடிக்கடிக்கு அடிக்கடி எல்லாத்துலேயுமே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு சிக்கன் மட்டன்லாம் செஞ்சோம்னா அதில் எவ்வளோ ப்ரோட்டீன் சத்து இருக்குதோ, அதில் புரத சத்து இருக்குதோ, அதில் இந்த கீரையிலையும் அதிகமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சமைக்கிறதுக்காக கிள்ளி வச்சுருக்கேங்க. நான் ஆல்ரெடி நான் காலைல சட்னி பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி மழை டைமுன்றதுனால நிறையவே வந்துச்சு. அதனால் நான் வந்து பாருங்கள் எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இது வந்து கட்டியாக ஒரு கடையல் மாதிரி கூட பண்ணிடலாம். இந்த காம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த காம்பை நட்டு வச்சாலுமே வந்து அப்படியே வந்துடுங்க. ஒரு 2-3 நாள்லேயே துளுக்க ஆரம்பிச்சிரும். வேறே தேவையில்லை இது வளர்க்குறதுக்கு. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த கீரையில். இரும்பு சத்துக்கு நல்லது. வந்து பாலக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வகையை சேர்ந்தது தான் இதுவும். எங்கே பார்த்தாலும் இந்த கீரையை வந்து விடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கீரைங்களும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தாங்க நான் சொன்னேன். இன்னும் இதோட பயன் வந்து நிறையவே இருக்கும். நீங்கள் கூகுளில் வந்து சிலோன் பசலை, பச்சை பசலை, குத்து பசலை இந்த மாதிரி பேரை டைப் பண்ணி போட்டு இதில் என்னெல்லாம் நன்மை இருக்குது, எப்படிலாம் செய்யலாம், எப்படிலாம் சாப்பிட்லாம், எந்த மாதிரி கீரை எப்படி இருக்கும்னு சொல்லி இனம் கண்டு பார்த்து நீங்கள் பயன்படுத்தி பயனடைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.